குல்மார்க் ஹோட்டலை பற்றி சொல்லணும்னாக்கா இங்கே South Indian foods, North Indian ஃபுட்ஸ்லாம் கிடைக்கும். ரெண்டாவது இட்லி தோசை இங்கே கிடைக்கும், வாங்கி சாப்பிட்லாம். பட் எதுனாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம டைம் கொடுக்கணும். ரெண்டாவது என்னன்னாக்கா ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒரு கார்டன் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த கார்டன்லேருந்து இந்த பனிமலையை பார்த்துட்டே சாப்பிட்லாம்.
குல்மார்க் ஸ்ரீநகர்லேருந்து 56 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட குல்மார்க் கடல் மட்டத்திலிருந்து 2,650 மீட்டர், அதாவது 8,694 அடி உயரத்தில் பனி படர்ந்த இடம்தான் குல்மார்க். முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணுங்க. இமயமலையின் பிர்பஞ்சால் தொடரில் உள்ள இடம்தான் இந்த குல்மார்க். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த இடத்த ஸ்னோ சிட்டி என்று சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஸ்னோ படர்ந்து இருக்கும். ஹோட்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபாயில் 1000 ரூபாயில டபுள் ரூம் கிடைக்கும்.